குற்றங்களின் எண்ணிக்கையில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு இல்லை, அரசாங்கம். வெளிநாட்டு பயணங்களுக்காக அதிக நிதியை செலவிட்ட ஜனாதிபதி ஒருவரின் விவரம் வெளியானது. ரணிலின் வழியில் பயணிக்கும் தேசிய மக்கள் சக்தி, முன்னாள் அமைச்சர் கண்டனம். நிதி என்ற சொல்லாடல் தொடர்பில் மத்திய வங்கியின் எச்சரிக்கை. நாடாளுமன்றில் பிமல் ஹக்கீம் இடையில் கடும் வாக்குவாதம். ஆயுத படைகளை அழைப்பதற்கு ஜனாதிபதியால் பிறப்பிக்கப்பட்டுள்ள விசேட உத்தரவு. பொறுப்புக்கூறலை கண்டுகொள்ளாத அரசு, சபையில் சாணக்கியன் எம்பி முழக்கம். ராஜபக்சக்களை பலிக்கடாவாக்கும் anura அரசு, நாமல் எம்பி ஆவேசம். ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு 25% வரி, ட்ரம்ப் அறிவிப்பு. அண்மைய காலங்களில் குற்றங்களின் எண்ணிக்கையில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு எதுவும் இல்லை என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இன்றைய தினம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த ஆண்டின் முதல் 2 மாதங்களில் 14 குற்ற சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. 2024ஆம் ஆண்டின் முதல் 2 மாதங்களில் 14 சம்பவங்களும் பதிவாகியுள்ளது. அதேவேளை 2016 மற்றும் 2018ஆம் ஆண்டின் முதல் 2 மாதங்களில் தலா 12 சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. கடந்த கால குற்றங்கள் குறித்த தரவுகளின்படி இந்த ஆண்டின் முதல் 2 மாதங்களிலும் அதேபோன்ற நிலைமையை காணப்படுவதாக ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதிகள் மேற்கொண்ட வெளிநாட்டு பயணங்களுக்கான மொத்த செலவினங்களை இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது பிரதமர் ஹரணி அமரசூரிய வெளியிட்டுள்ளார். இதன் விவரங்கள் பல ஆண்டுகளாக ஜனாதிபதிகளின் பயணங்களால் அரசுக்கு ஏற்பட்ட நிதி செலவுகளை வெளிச்சம் போட்டு காட்டுகின்றன என்று அவர் கூறியுள்ளார். ஒவ்வொரு முன்னாள் ஜனாதிபதியின் வெளிநாட்டு பயண செலவுகளின் விவரங்களை அவர் பட்டியலிட்டார். இதன்படி மஹிந்த ராஜபக்ச 3572 மில்லியன் ரூபாய், மைத்ரிபால சிறிசேன 384 மில்லியன் ரூபாய், கோதபாய ராஜபக்ச 126 மில்லியன் ரூபாய், ரணில் விக்ரமசிங்க 533 மில்லியன் ரூபாய், அனுரகுமார திசாநாயக்க 1.8 மில்லியன் ரூபாய் என்ற அளவில் செலவிடப்பட்டுள்ளது. குறித்த விவரங்களின்படி 2010 முதல் 2025 வரையிலான காலகட்டத்தில் அதிகபட்ச செலவு 2013ஆம் ஆண்டில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அப்போது ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் வெளிநாட்டு பயணங்களால் இலங்கை அரசுக்கு 1144 மில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் பிரதமர் எடுத்துரைத்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க வகுத்த வழியிலேயே தேசிய மக்கள் சக்தி அரசு பயணிக்கின்றது என்று ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினரான முன்னாள் அமைச்சர் நவீன் திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் கூறியதாவது: ஐக்கிய தேசிய கட்சியின் கொள்கையை தேசிய மக்கள் சக்தி அரசு செயற்படுத்தி வருகின்றது. ரணில் விக்ரமசிங்க அன்று இட்ட அடித்தளத்தில் anura பயணிக்கின்றார் என்பதை தேசிய மக்கள் சக்தி அரசின் பாதீடு உறுதிப்படுத்துகின்றது. சர்வதேச நாணய நிதியத்தால் தான் பாதீடு தயாரிக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி கனவுலகம் ஒன்றை உருவாக்கியது. ஆனால் நடைமுறையில் வேறு விடயம் நடக்கிறது. இது பற்றி கதைப்பதற்கு பலமான எதிர்க்கட்சி இல்லை, இருக்கின்ற எதிர்க்கட்சி தூங்குகிறது என குறிப்பிட்டுள்ளார். வணிக பெயர்களில் நிதி என்ற வார்த்தையை பயன்படுத்துவதற்கு எதிராக இலங்கை மத்திய வங்கி எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி 2011ஆம் ஆண்டின் 42ஆம் இலக்க நிதி வணிக சட்டத்தின் பிரிவு 10 படி நிதி என்ற வார்த்தையை பயன்படுத்துவது குறித்த சட்டத்தின் விதிகளை மீறுவதாக மத்திய வங்கி தெளிவுபடுத்தியுள்ளது. நிதி நிறுவனம் மற்றும் சட்டத்தின் பிரிவு 10 குறிப்பிடப்பட்டுள்ள நிறுவனத்தை தவிர வேறு எந்த நபரும் நிதி என்ற சொல்லை தனியாகவோ அல்லது வேறு எந்த வார்த்தையுடனோ அல்லது அதன் வழித்தோன்றல்கள் அல்லது அதன் ஒலிபெயர்ப்புகள் அல்லது அவற்றின் சமனானவைகளுடன் இணைந்து அத்தகைய நபரின் பெயர் அல்லது விளக்கம் அல்லது வணிக பெயரின் ஒரு பகுதியாக இலங்கை தமது வங்கியின் முன்கூட்டிய எழுத்துப்பூர்வ ஒப்புதல் இல்லாமல் பயன்படுத்தக்கூடாது என்று மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. சட்டத்தின் பிரிவு 56 படி குறித்த விதியை மீறும் அல்லது பின்பற்ற தவறிய ஒவ்வொரு நபரும் சட்டத்தின் கீழ் ஒரு குற்றவாளியாக கருதப்படுவார் என்று மத்திய வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த சட்ட தேவைகளை பின்பற்றுமாறு பொதுமக்கள் கடுமையாக அறிவுறுத்தப்படுகிறார்கள் என்று மத்திய வங்கி வலியுறுத்தியுள்ளது. எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ரவூப் ஹக்கீம் மற்றும் அவைத்தலைவர் பிமல் ரத்நாயக்க ஆகியோர் இன்று நாடாளுமன்றத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். நாடாளுமன்ற அலுவல் குழுவில் சேர்க்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி anura திசாநாயக்க உறுதியளித்த போதிலும் தாம் அலுவல் குழுவிலிருந்து விலக்கி வைக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரவூப் ஹக்கீம் குற்றம் சாட்டினார். அலுவல் குழு கூட்டம் நடைபெறும் அறைக்கு தம்மை விடாமல் பிமல் ரத்நாயக்க தடுத்ததாகவும் ஹக்கீம் குற்றம் சுமத்தினார். இந்த குற்றச்சாட்டை மறுத்த பிமல் ரத்நாயக்க ஹக்கீமின் அறிக்கையை கன்சாட்டிலிருந்து நீக்குமாறு கோரியமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பாதுகாப்புக்காக ஆயுதப்படைகளை அழைப்பதற்கான விசேட உத்தரவு ஒன்றை anura திசாநாயக்க பிறப்பித்துள்ளார். ஜனாதிபதியால் பிறப்பிக்கப்பட்ட இந்த உத்தரவை சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன இன்றைய தினம் சபைக்கு அறிவித்துள்ளார். பொது பாதுகாப்பு சட்டத்தின் பிரிவு 12 அத்தியாயம் 40 கீழ் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களின்படி இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நாட்டு மக்களிடையே அமைதியை பேணுவதற்கான தேவையை கருத்தில் கொண்டு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் மக்களுக்கான பொறுப்புக்கூறல் தொடர்பில் இதுவரை எந்தவித தகவலும் அரசாங்கத்திடமிருந்து முறையாக கிடைக்கவில்லை என இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் கடுமையாக சாடியுள்ளார். குறித்த விடயத்தை இன்று நாடாளுமன்றத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த அரசாங்கத்திற்கும் தற்போதைய அரசாங்கத்திற்கும் என்ன வித்தியாசம் பெரிதாக உள்ளது? கடந்த அரசாங்கம் போலவே தற்போதைய அரசாங்கமும் செயல்படுகின்றது. தற்போதைய அரசாங்கமானது புதிய அரசியல் அமைப்பு ஒன்றை கொண்டு வருவதற்கான நடவடிக்கையை எடுக்குமா அல்லது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் பெயரை மட்டும் அரசியல் அமைப்பில் இட்டு மாற்றுமா என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் பயங்கரவாத தடை சட்டம், தமிழ் மக்களுக்கான பொறுப்புக்கூறல், வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கீடு மற்றும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் என்பவை தொடர்பில் இது அரசாங்கத்திடம் கேள்வி எழுப்பியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாரோ ஒருவர் செய்த திருட்டுக்களை ராஜபக்சக்கள் மீது சுமத்தி ராஜபக்சக்கள் சிறைக்கு செல்வதும் சம்பந்தப்பட்டவர்கள் விடுதலையாவதும் வழக்கமாகிவிட்டது என பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு புதிய விமானங்களை மாற்றும் போது நடந்ததாக கூறப்படும் நிதி பரிவர்த்தனை தொடர்பாக வாக்குமூலம் பதிவு வழங்குவதற்காக நேற்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வருகை தந்திருந்தார். குற்றப்புலனாய்வு திணைக்கள விசாரணைக்கு செல்வதற்கு முன்னர் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். விடுமுறை தினமென்றாலும் விசாரணைகள் நடவடிக்கைகளுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு வழங்குகின்றோம். சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, ஏனைய சமய விடுமுறை தினங்களிலும் எங்களை பற்றி விசாரணைகள் முன்னெடுப்பது போன்றே மக்களின் நாளாந்த பிரச்சினைகளுக்கும் பொருளாதார நெருக்கடிக்காக வரவு செலவு திட்டத்தில் முன்வைக்கப்பட்டுள்ள விடயங்கள் நிறைவேற்றுவதற்கு இவ்வாறு அயராது உழைத்தால் சிறப்பாக இருக்கும். ஏதாவது திருட்டை செய்துவிட்டு அதனை ராஜபக்சக்கள் மீது சுமத்தினால் ராஜபக்சக்கள் சிறைக்கு செல்வார்கள், சம்பந்தப்பட்டவர்கள் விடுதலையாக்கி விடுவார்கள் என்பது இலக்காகிவிட்டது. அரசாங்கமும் இதனை பழக்கமாக்கி எடுத்து சென்றால் நாட்டில் இடம்பெறும் ஒவ்வொரு குற்றங்களையும் எங்களின் மீது சுமத்திவிட்டு குற்றவாளிகள் தலைமறைவாகி விடுவார்கள். அதனால் அரசியல் பழிவாங்கலை ஓரம் வைத்துவிட்டு உண்மையான குற்றவாளிகளை தேடி கண்டுபிடிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏர்பஸ் கொடுக்கல் வாங்கலுக்கும் எங்களுக்கும் உண்மையில் எந்த தொடர்பும் இல்லை. நான் தவறிழைக்கவில்லை என்பதும் நீதிமன்ற வழக்கு தீர்ப்பின் அடிப்படையிலேயே தீர்மானிக்கப்படும். மாறாக யாராவது ஒருவர் தந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் அது தீர்மானமாகாது. நீதிமன்றத்தில் என்னில் தவறு இல்லை என்பதை நிரூபிப்போம் என்றார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு எதிராக விரைவில் 25% வரியை விதிக்கப் போவதாக தெரிவித்துள்ளார். அமெரிக்காவிடமிருந்து அதிக அளவான லாபத்தை பெறும் நோக்கத்துடனேயே ஐரோப்பிய ஒன்றியம் ஸ்தாபிக்கப்பட்டது என அவர் தெரிவித்துள்ளார். வெள்ளை மாளிகையில் இடம்பெற்ற தனது முதலாவது அமைச்சரவை கூட்டத்தில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் மீது வரிகளை விதிப்பது தீர்மானித்துள்ளீர்களா என்ற கேள்விக்கு நாங்கள் ஒரு தீர்மானத்துக்கு வந்துள்ளோம். நாங்கள் விரைவில் இது குறித்து அறிவிப்போம். 25% வரியாக காணப்படும் கார்கள் மற்றும் ஏனைய பொருட்கள் மீது இந்த வரி விதிக்கப்படும் என அவர் தெரிவித்தார். ஐரோப்பிய ஒன்றியம் கனடாவை விட வித்தியாசமான விடயம். அவர்கள் எங்களை வேறு விதத்தில் சாதகமாக பயன்படுத்தியுள்ளனர் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அவர்கள் எங்கள் கார்களை ஏற்றுக்கொள்வதில்லை, எங்கள் விவசாய பொருட்களை ஏற்றுக்கொள்வதில்லை. அதுக்கான அனைத்து காரணங்களையும் தெரிவிப்பார்கள். ஆனால் நாங்கள் அவர்களிடமிருந்து அனைத்தையும் பெற்றுக்கொள்வோம் என ட்ரம்ப் தெரிவித்தார். அமெரிக்காவிடமிருந்து அதிக லாபம் உழைப்பதற்காகவே ஐரோப்பிய ஒன்றியம் உருவாக்கப்பட்டதாக கூறிய ட்ரம்ப் தற்போது நான் ஜனாதிபதி எனவும் குறிப்பிட்டார். அதேவேளை அமைச்சரவை உறுப்பினர் இல்லாத எலான் மஸ்க் இந்த அமைச்சரவை கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.